வணக்கம்ங்க. இன்னைக்கு நான் பார்க்கக்கூடிய வீடு வந்து ஒரு சென்ட்டுக்கு கொஞ்சம் கம்மியான இடத்துல கட்டியிருக்கிறாங்க. ஒரு சென்ட்டுக்கு கம்மியான இடத்துல வீடு கட்ட முடியுமான்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. நகரங்கள் பெருநகரங்கள் எல்லாம் நமக்கு ஒரு சென்ட் ரெண்டு சென்ட் இருக்கும், எப்படி வீடு கட்டுறதுன்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. உண்மையிலுமே ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்புங்க. ஒரே ஒரு சென்ட்டுக்கு கொஞ்சம் கம்மி, ரெண்டு தளத்துல ஜம்முன்னு வீடு கட்டுறாங்க. இதை எப்படி பிரிச்சு, அதாவது எப்படி சதுரிச்சு போட்டு ஹாலு போர்ட்டிகோ எல்லாம் என்னென்ன அளவு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோமுங்க. வீடுங்கிறது தலைமுறைக்கு ஒரு மட்டம் கட்டுறது. இந்த மாதிரி நிறையா வீடுகளை நம்ம யூடியூப்ல பார்க்கும்போது ஒரு நல்ல நல்ல ஐடியாக்கள் வருங்க. நாம இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வீடுகள் பதிவு பண்ணியிருக்கிறோம். இருந்தாலும் கூட ஒரு சென்ட்டுக்கு கம்மியாக வீடு கட்ட முடியுமா அப்படிங்கிறது ஆச்சரியமா இருந்ததுங்க. நம்ம மரியாதைக்குரிய இன்ஜினியர் சார் கேட்கும்போது, நீங்கள் வாங்க இந்த வீட்டை வந்து பாருங்க, நீங்கள் ஃபர்ஸ்ட் பாருங்க, இது இது எப்படி நம்ம வடிவமைச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். நாமளும் போய் பார்த்தா ஒரு சென்ட்டுக்குள்ள, அதாவது ஒரு சென்ட்டுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடிய இடத்த கனகச்சிதமாக சதுரிச்சு வீட்டுக்குள்ளேயே ஸ்டெப்ஸ் வச்சு கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு பாதி வேலை போய்கிட்டு இருக்குதுங்க. என்ன முதல் தலைவல்ல பாதி வேலை போய்கிட்டு இருக்குது. நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பாக வீடு அந்த வீட்டோட அமைப்பை, அதாவது இந்த வீட்டோட கட்டுமானத்தை வந்து பதிவு பண்ணலாங்கிறதுக்காக நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. தொடர்ந்து ஈரோடு நந்தா ஸ்டான்ஸில் இந்த மாதிரி வீடு வீடு சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நிறையா பார்க்கலாமுங்க. நம்ம வீடு கட்டுறவங்கள நேரடியாக இந்த மாதிரி சார் இன்ஜினியர் சார் உள்பட நேரடியாக போய் சந்திச்சு என்ன ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டுறீங்க, என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணி கட்டுறீங்க, அஸ்திவாரம் போட்டு கட்டுறீங்களா, பில்லர் போட்டு கட்டுறீங்களா, நம்ம ஒவ்வொரு தகவலாக சேகரித்து கட்டும்போது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது. வீடு கட்டுறதுக்கு பணம் இடம் எல்லா வகையிலையும் நீங்கள் தயார் ஆயிருப்பீங்க. நீங்கள் நிறைய தகவல் சேகரிச்சிருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் பார்க்கும்போது கூடுதலாக ஒரு நல்ல தகவல் கிடைக்கும். அதனால ஒரு மட்டத்துக்கு ரெண்டு மட்டம் நம்ம வீடியோவையெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக குடும்பத்தோட போந்து பார்த்துட்டு பாருங்க. வாங்க, ஒரு சென்ட்டுக்கு கம்மியான இடத்துல எப்படி அழகா வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு பார்க்கலாமுங்க.
வணக்கங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடுங்க பதினஞ்சரைக்கு இருபத்தி ஏழரைங்க.
பதினஞ்சரைக்கு சூப்பருங்க சார்.
இருபத்தி ஏழரைங்க.
எந்த மணி இருக்குங்க சார் வீடு? இந்த டோர் இப்போ நான் போகிற வழிங்க சார், இது கிழக்கு முன்ன இருக்குது.
இது வந்து கிழக்குங்க. இது ஆமாம் ஆமாங்க.
சூப்பர். போர் போட்டிருக்குமாங்க சார் இப்போ?
ஆமாம் போட்டிருக்குங்க.
சரிங்க சார். எத்தனை அடிங்க சார் போர் கீழே?
போர் வந்து நானூறு அடிங்க.
சரிங்க. இது அளவுங்க சார், போட்டிக்கோட அளவு
போர்ட்டிக்கோட அளவு வந்து எட்டுக்கு பதினாலுங்க.
எட்டுக்கு பதினாலு.
ஆமாங்க. இது வந்து நானூற்றி இருபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு சென்ட்டுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற இடத்துல வீடு கட்டியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு மூணாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்கிற இடத்துல இது எப்படியோ நம்ம கட்டி திருப்பிடலாங்க. இந்த மாதிரி சின்ன பட்ஜெட்டில் கஸ்டமர்னால இவ்வளோ தான் முடியும் போது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட தேவைக்கேற்ப அவங்க நம்ம கட்டி கொடுக்கணுங்க. இப்போ போர்ட்டிகோவில் நிற்கிறேங்க. இந்த போர்ட்டிகோட கேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு பார்த்த மாதிரி கேட்டுங்க. இது போர்ட்டிகோட சைஸ் வந்து எட்டுக்கு பதினாலுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு போர் வந்துருக்குதுங்க. நல்லா ஈசானி மூலையில் ஜல மூலையில் போரை போட்டிருக்குங்க.
இங்கே போர் போட்டோம்.
ஆமாங்க.
சரிங்க சார்.
அதுக்கடுத்து நல்ல தண்ணி தொட்டிங்க.
சரிங்க. இது சரிங்க சார்.
ஆமாங்க. கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்கன்னா செப்டிக் டேங்க் இருக்குதுங்க.
ஓகே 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 சூப்பருங்க சார்.
இந்த இடத்துல பாத்ரூம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிறோங்க.
சரிங்க.
வந்து மேலே வந்து ஒரு ரூஃப் மட்டத்தில் நிற்கிதுங்க.
சரிங்க.
பதினோரு அடி ஹைட்டில் ரூஃப் மட்டத்தில் நிற்கிது. இதுக்கு மேலே சென்டரிங் அடிச்சு காங்கிரீட் போடணுங்க. அங்கே விட்டுருக்கிற ஓட்டம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாத்ரூமில் வர சோப்பு கபோர்டுங்க.
காங்கிரீட் போடணும். கபோர்டு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து நம்ம உள்ள போட்டி, இது வந்து போட்டிக்காங்க சார், போட்டிக்கோழே வருது, பாத்ரூம் வருது.
போர்ட்டிகோ தாங்க இது. ஆமாம், ஒரு பாத்ரூம் வந்து. ஆமாம் ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இருக்கிற இடத்த கணக்கச்சியமாக பயன்படுத்திக்கிறோம். சூப்பருங்க சார். ஹாலுக்கு போகலாங்களா?
ஹாலுக்கு போகலாங்க. இது வந்து கிழக்கு பா கிழக்கு பார்த்த டோருங்க. இது இது கிழக்கு பார்த்த கேட் வைக்கிதுங்க. கிழக்கு பார்த்த சைடில் கிழக்கு கேட் வைக்குதுங்க. இப்போ நம்ம நிற்கிறது வந்து வடக்கு பார்த்த டோருங்க.
இது வடக்கு முன்னாங்க, வடக்கு பார்த்துட்டு வரும்.
வடக்கு பார்த்த தலைவாசலுங்க.
ஓகே.
இப்போ நம்ம ஹாலுக்கு போகலாங்க.
ஹாலில் என்ன அளவு வருதுங்க சார்?
ஹால் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு நமக்கு வந்து பதினொன்று கொடுக்க போகிறோங்க.
பத்துக்கு பதினொன்று.
ஆமாம் ஆமாம்.
ஓகேங்க சார்.
ஹாலில் இருந்து வந்து ஹால்லேருந்து நம்ம ஸ்டெப் கொடுத்துருக்குறோங்க. அடுத்த தளத்துக்கு போகிற மாதிரி. அடுத்து சமையல் அறை ஒன்று கொடுத்துருக்குறோங்க. நம்ம வந்து சமையல் அறை வந்து உங்களுக்கு எட்டுக்கு எட்டுங்க.
சமையலறை என்ன அளவு வருதுங்க சார்? எட்டுக்கு எட்டுங்க.
ஆமாங்க.
சூப்பருங்க சார். அது பின்னாடி தெற்கு முன்னா இருக்க ஜன்னலுங்க சார்?
இது ஜன்னல் வந்து இல்லைங்க, இது வந்து அலமாரிங்க.
அலமாரி.
சமைக்கிற சமைக்கும் போது பொருள் எடுப்போம் இல்லைங்களா, ஜாடி கிடி எடுக்க அலமாரி.
ஆமாம், அலமாரி. ஓ, ஜன்னல் இங்கே வந்துடுதுங்க சார்.
ஜன்னல் இங்கே கிழக்குல வந்துருதுங்க.
என்ன என்ன அளவு வருதுங்க சார்?
இது மூணுக்கு மூணுங்க.
மூணுக்கு மூணு.
ஆமாங்க. படிக்கட்டு ஹால்லேருந்து ஏற படிக்கட்டு மடக்கி இப்படி மடி மேலே திரும்பும் போது அது கீழே வர ஏரியாவை நம்ம ஸ்டோரேஜ் ரூமாக அப்படி யூஸ் பண்ணிக்கிறோங்க.
படிக்கட்டு. சரிங்க சார். ஓ, இந்த இடத்துல கனகட்சியமாக பயன்படுத்திக்கிறேன் சார் இருக்கிற இடத்த.
ஆமாங்க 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 ஆமாங்க.
சூப்பருங்க சார். வேலை ஆரம்பிச்சு எத்தனை நாள் ஆச்சுங்க சார்?
வேலையை ஆரம்பிச்சு சரியா ஒரு மாதம் ஆகுதுங்க.
சரிங்க சார்.
சென்ட்டுக்கு வந்து ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் தான் கட்ட முடியும், ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் தான் கட்ட முடியும்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு சென்ட்டுக்கே கட்ட முடியும். இது பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி ஆறு தான். ஒரு சென்ட்டோட ஒரு பத்து ஸ்கொயர் ஃபீட் கம்மி. நானூற்றி இருபத்தி ஆறு ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளேயே நம்ம எப்படி கட்ட முடியும்? உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வருங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு வீடு நம்ம எடுத்து செய்கிறோங்க. இது இது வந்து நம்ம ஒரு ஆன்கோயிங் ப்ராஜெக்ட் வந்து கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. இது ஃபினிஷிங்கில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குங்க, பார்க்குறதுக்கு உங்களுக்கு சௌரியமாக இருக்கும். நீங்கள் சின்ன பட்ஜெட்டு, நம்மள்ட்ட சின்ன இடம் தான் இருக்குது, காசு கம்மியாக இருந்தாலும் எப்படி சதுரிச்சு போட்டு கட்டுறங்கிறதுல தான் இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி இருபத்தி ஆறு ஸ்கொயர் ஃபீட் தாங்க. இதில் நம்ம கட்ட போகிறது பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரு தரைத்தளத்தில் நானூற்றி இருபத்தாறு அப்படியே கவர் பண்ணிடுறோம். தேவையான இடத்துல வென்டிலேஷன் கொடுத்துட்டு பண்ணுறோம். ஏன்னா எங்கேயும் இருட்டாக இருக்கக்கூடாதுங்க. பெட்ரூம், ஹாலு, கிச்சன், எல்லாத்துக்கும் பாத்ரூம் எல்லாத்துக்குமே வென்டிலேஷன் வந்துருது. கீழே நானூற்றி இருபத்தாறு, மேலே வந்து ஒரு இரநூறு ஸ்கொயர் ஃபீட் கட்டி மொத்தம் அறுநூற்றி இருபத்தாறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை வந்து நம்ம ஃபினிஷிங் பண்ண போகிறோங்க. இது வந்து நம்ம பேஸ்மெண்ட் அது கருங்கல் அஸ்திவாரத்திலே போட்டு கட்டி விடலாங்க. ஆனால் இருந்தாலும் கஸ்டமர் வந்து இன்றைக்கெல்லாம் பில்லர்னு அட்வான்ஸ் போயிட்டனால நம்ம பில்லர்லேயே கட்டி நிறுத்துறோங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் பதினோரு அடி ஹைட் கொடுத்து நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறோங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அதே கண்டிஷனில் தான் கொண்டு வரோம். காரணம் பதினோரு அடி எதுக்குன்னா சின்ன இடமா இருக்கிறனால ஒரு ஹைட்டு அதிகமாக இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு வியூ ஆகட்டும், ஒரு புழங்கறதுக்கு சௌகரியமாக இருக்குங்க. வந்து நமக்கு அவுட்டர் டு அவுட்டர் பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு பில்லர் கொடுத்துருக்காங்க.
மொத்தம் எட்டு பில்லருங்க சார்.
ஆமாங்க.
சூப்பருங்க சார்.
செங்கல் நல்ல குவாலிட்டியான செங்கலுங்க. ஒயர் கட்டிங் பிரிக்குன்னு சொல்லிட்டு நல்ல கிரிப்பாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நல்ல கிரிப்பாக இருக்கும்.
சரிங்க சார்.
நாளைக்கு பூச்சி பூசுறதுக்குலாம் அந்த கலவை இழுத்து பிடிக்குங்க.
நல்லா இருக்குங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
கலவை எத்தனை பதினோரு அடி வரைக்கும் வந்துருக்குங்களா?
ஒரு பாதி படி போட்டாங்க.
சூப்பருங்க சார். சரிங்க
இது ரூஃப் காங்கிரீட் போடும்போது இந்த மீதி பாதி படி நம்ம கொண்டு நிறுத்திட்டாங்க.
சரிங்க.
ரூஃப் காங்கிரீட் போடும்போது இந்த மீதி படி கொண்டு ஜாயின் பண்ணிடுவாங்க.
ஒரு ரூப் காங்கிரீட் இல்லைங்க சார்.
ஆமாங்க ஆமாங்க.
நானூற்றி இருபத்தி ஆறு சதுரடியில் பதினஞ்சுக்கு இருபத்தி ஏழரையில் கீழே வந்து ஒரு போர்ட்டிகோ, பாத்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, உள்ளுக்குள்ளேயே படிக்கட்டு ஸ்டேர் கேஸ் வச்சு ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துடுறோங்க.
சரிங்க சார்.
ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமு, ஒரு மினி ஹால் கொடுத்துட்றோம்.
மேலேங்க சார்.
ஆமாங்க, ஒரே ஒரு சென்ட்டுக்குள்ளே நானூற்றி இருபத்தி ஆறு சதுரடியில் ஒரு அழகான வீடு நம்ம கட்டி ஃபினிஷிங் பண்ண போகிறோம்.
ஒரு சென்ட்லேயே
நீங்கள் எங்கே வேணாலும் வீடு கட்டுங்க, ஆனால் இருக்கிற இடத்த கணக்கச்சிதமாக சதுரித்து கணக்கச்சிதமாக வீடு கட்டினீங்கன்னா நாளைக்கு உங்கள் வாழ்க்கை ஃப்யூச்சர் எல்லாமே நல்லா இருக்குங்க. இது வந்து லிண்டல் லெவலில்
சரிங்க சார்.
பர்கோலா பீம் போட்டிருக்கோங்க. எலிவேஷனில் இது கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும்.
வெளியிருந்து பார்க்கும்போது நல்லா இருக்குங்க சார்.
ஆமாங்க ஆமாங்க.
சூப்பருங்க சார்.
வீடு கட்டும்போது ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம பார்த்து நுணுக்கமாக செஞ்சோம்னா கஸ்டமர் நல்லா சாட்டிஸ்ஃபைடாக இருக்குங்க. இந்த பில்டிங்கும் நல்லா ரீ வேல்யூ நல்லா கூடும். நாளைக்கு நம்ம தங்க இருக்கிறோம், இதை விட பெஸ்ட்டாக ஒரு வீடு வாங்குறோன்னு சொன்னால் இதோட ரீவேல்யூ ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ஒரு சென்ட்டு தான், அதாவது ஒரு சென்ட்டு கம்மியாக தான் இடம் இருக்குது. அதுக்குள்ளே ரெண்டு தளத்தில் எவ்வளோ அழகாக சதுரிச்சு போட்டு வீடு கட்டுறாங்க அப்படிங்கிறத நாம் பார்த்துட்டு இருக்கிறோமுங்க. நம்ம இன்ஜினியர் சார் எங்கிட்ட சொல்லும் போதே வந்து வந்து பாருங்கன்னாரு. வந்து பார்க்குறது மட்டும் இல்லைங்க சார், நம்ம வீடியோ எடுத்து மக்களுக்கு அதை காமிப்போம், நீங்கள் எப்படி வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லி அப்படிங்கிறக்காக நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. இந்த மாதிரி தானுங்க வீடு கட்டுறவங்கள நான் நேரடியாக தேடி தேடி சந்தித்து அவங்க அனுபவத்தை நாம் வந்து பதிவு பண்ணிட்டு வர ஈரோடு நந்தா ஸ்டான்ஸில் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமுங்க. இன்னும் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இந்த மாதிரி வந்து கட்டுமான சம்மந்தப்பட்ட தகவலை சேகரிக்கிறதுக்கு எனக்கு உதவியாக இருக்குமுங்க. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை வைங்க, ஒரு நாலு பேர்த்துக்கு அனுப்பிச்சி வைங்க, ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி கட்டுமானம் சம்மந்தப்பட்ட தகவலை பதிவு பண்ணுறதுக்கு எனக்கு இன்னும் கொஞ்சம் ஊக்குவிப்பாக இருக்குமுங்க. தகவலுக்கு நன்றிங்க சார்.
வணக்கம்.
பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் போய் பார்க்கும்போது அப்படி தான் ஆச்சரியப்பட்டு போயிட்டுங்க. ஒரு சென்ட்டுக்குள்ளேயே இவ்வளோ அழகாக சதுரிச்சு போட்டு கட்ட முடியுமா அப்படின்ட்டு. நம்ம ஈரோடு நந்தா ஸ்டான்ஸில் இந்த மாதிரி பல வீடுகளை நாம் பதிவு பண்ணியிருக்கிறோம். இந்த வீட்டை பார்த்துட்டு மற்ற வீடுகளும் போய் பாருங்கள். முதலே சொன்ன மாதிரி தான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அப்பப்போ இந்த மாதிரி கட்டுமான சம்மந்தப்பட்ட தகவல், அதாவது வீடுகளை பதிவு பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஃபேஸ்புக் பேஜில் Erode Nantha's stance Facebook பேஜில் பார்த்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். கூடுதலான வீடியோ பார்க்கணுன்னா நீங்கள் ஃபேஸ்புக்கில் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கூடுதலான வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Erode Nantha's stance YouTube சேனலுக்கு வாங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.